நாகேஷ் ஹீரோவா நடிக்கக்கூடிய ஒரு படத்துல நாகேஷ் பாடுற மாதிரியான ஒரு பாடல் வேணும்னு கவிஞர் கண்ணதாசன் கிட்ட கேட்குறாங்க. பாடல் எழுத ஆரம்பிச்ச கண்ணதாசன் இந்த பாடலை பத்தி நாகேஷ் கிட்டேயே நம்ம கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நாகேஷை சந்திக்கிறார். இந்த விஷயத்தை பத்தி நாகேஷ் கிட்ட கவிஞர் பேசிட்டு இருக்கும்போது நாகேஷும் அவருக்கே உரிய பாணியில விளையாட்டுத்தனமா நகைச்சுவை கருத்துக்களை எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இதை கேட்டுட்டு இருந்த கண்ணதாசன் அதே இடத்திலேயே நாகேஷ் சொன்ன விஷயங்களை பாட்டுக்குள்ள வைக்கிறார். பாட்டை கேட்ட நாகேஷ் நம்ம வேடிக்கையை சொன்ன ஒரு விஷயத்த அப்படியே பாடலா மாத்திட்டு அதை நம்மக்கிட்ட காட்டுறாரே அப்படின்னு அதே இடத்துல ஆச்சரியப்பட்டு போறார். இந்த பாடலும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இது என்ன பாடல், இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத பத்தி நடிகர் நாகேஷ் அவர்களே இதை சிலாகிச்சு பதிவு பண்ணி இருக்கிறார். அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். சரி, 1967வது ஆண்டு அப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அரங்கண்ணல் அவருடைய கதையை தழுவி திரைக்கதை வசனம் அமைத்து பாலச்சந்தர் அவர்கள் ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் தான் அனுபவி ராஜா அனுபவி. இது ஒரு முழு நீள நகைச்சுவை படம். இதுல நாகேஷ் ரெட்டை வேடங்களை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு இயக்குனர் பாலச்சந்தர் இந்த படத்தை பிளான் பண்றார். படத்துக்கு இசை MS Viswanathan அவர்கள். படத்தோட ஒட்டுமொத்த பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் எழுதுறார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப ரொம்ப பிஸியா இருந்த காலகட்டம். அதனால அவருடைய தேதியை ரொம்ப காத்திருந்து வாங்கி கம்போசிங்கிற்கு அழைச்சிட்டு வர்றாங்க. MS Viswanathar அவருடைய குழுவும், இந்த பக்கம் கவிஞர் இயக்குனர் பாலச்சந்தர் அவருடைய உதவியாளர்கள் அப்படின்னு அந்த கம்போசிங் ரூமே நிரம்பி வழியுது. இயக்குனர் பாலச்சந்தர் பாடலுக்கான சூழ்நிலையை விளக்கி சொல்ல ஆரம்பிக்கிறார். கதை பிரகாரம் என்னன்னா, மொத்தம் 2 நாகேஷ் இருக்காங்க. அதுல ஒருத்தர் நகரத்துல வளர்றாரு, இன்னொருத்தர் தூத்துக்குடியில இருக்கிற ஒரு கிராமத்துல ரொம்ப சாதாரணமான ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்தவர். இவருக்கு சென்னையில இருக்கக்கூடிய பண்பாடு, பழக்க வழக்கம், கலாச்சாரம், வாழ்க்கை முறை, வாகனங்கள் இதெல்லாம் எதுவுமே சுத்தமா தெரியாது. இவர் இங்க வந்து இந்த ஊரை பாக்குறாரு. பார்த்துட்டு என்னடா இது, இந்த ஊர் இப்படி இருக்கே என்று சொல்லி ஆச்சரியமா ஒரு கிராமவாசி சென்னையை பார்த்து பாடுற மாதிரியான ஒரு பாடல் தான் இது. இந்த சூழ்நிலையை சொல்லிட்டு பாலச்சந்தர் இன்னொரு விஷயத்தையும் கவிஞர்கிட்ட சொல்றாரு. அதாவது நாகேஷ சென்னையோட எல்லா ரியல் லொக்கேஷனுக்கும் நான் அழைச்சிட்டு போய் லைவா இந்த பாட்டை நான் ஷூட் பண்ண போறேன், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தான் பாடல் வேணும் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் சுச்சுவேஷனை விளக்கி சொல்றார். கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் சென்னைக்கு அவர் ஆரம்பத்துல வந்த உடனே பல விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுத்தி இருக்கு. அதையெல்லாம் சுயசரிதையான வனவாசத்துல அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். இங்க இருக்கிற வீதிகள் எல்லாம் எப்படி இருக்கு, மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க, குறிப்பா பெண்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற பல ஆச்சரியப்பட்ட விஷயங்கள் அந்த வனவாசத்துல குறிப்பிடப்பட்டு இருக்கும். அந்த எல்லா உணர்வுகளையும் கொட்டி கலந்து ஒரு அற்புதமான பாடலை உருவாக்குறார் கவிஞர். இப்படி ஒரு பாடல் பிறக்கிறது. அந்த பாடல் தான்
மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், போறவுக யாரும் இல்லை.
மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், மெதுவா போறவுக யாரும் இல்லை, இங்க சரியா தமிழ் பேச ஆளும் இல்லை அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடல். படத்துல நாகேஷ் இந்த பாடலை பாடுவதற்காக இந்த பாடலை கவிஞர் கண்ணதாசன் எழுதினாலும் சென்னைக்கு முதல் முதல்ல அவர் வந்தபோது அவருக்கு ஏற்பட்ட மன உணர்வுகளை தான் கவிஞர் இதுல சொல்லுவாரு. சென்னையில ஏன் நிறைய பேர் ரோட்டோரத்துல படுத்து தூங்குறாங்க, பிளாட்பாரத்துல தங்குறாங்க, குடும்பம் நடத்துறாங்க? பொதுவா நகரம்னா எப்படி இருக்கணும்? கிராமத்தோட வசதி வாய்ப்பு, சொகுசான வாழ்க்கை, பெரிய பெரிய வீடு இதெல்லாம் இருக்கும் தானே. அப்ப கிராமத்துல பெரிய வீடுகள்லாம் ஏதாவது 1 2 இப்படித்தான் இருக்கும். சின்ன சின்ன குடிசை, அதிகபட்சம் ஓட்டு வீடு, இந்த மாதிரி தானே இருக்கணும். அப்படிப்பட்ட கிராமத்துல கூட யாருக்கும் வீடு இல்லைன்னு தெருவுல படுத்து தூங்க மாட்டாங்க. ஒரு சின்ன வீடாவது இருக்கும், அதை கட்டக்கூடிய வசதி அவங்களுக்கு இருக்கும். ஆனா இந்த சிட்டில வசதிகள் இருக்குது, பணம் இருக்குது, ஆடம்பரமா மக்கள் வாழ்றாங்க. இதையெல்லாம் பார்த்த கண்ணதாசன் சீட்டுக்கட்டு கணக்கா இங்க வீட்டை கட்டி இருக்காங்க. ஆனா என்ன பிரயோஜனம்? வீட்டை கட்டி இருந்தாலும் சிலர் ரோட்டு மேல படுக்காக. அப்படி ஒரு அற்புதமான வரி எழுதியிருப்பாரு. கிராமத்திலிருந்து சென்னைக்கு வர்ற ஒருத்தருக்கு மனசுல படுற இன்னொரு விஷயம் இட நெருக்கடி. என்னடா இது, ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் கொஞ்சம் கூட இடைவெளியே இல்லை, வெட்ட வெளியா சும்மா கிடக்கிற நிலத்தை பாக்குறது இந்த மெட்ராஸ்ல முடியாத ஒரு விஷயம். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மண் தரைய கண்ணில் பார்க்க முடியாது போல இருக்கேன்னு கிராமத்துல இருந்த எல்லாருமே விக்கிச்சு போய் நிற்பாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் காங்கிரீட் போட்டு அதை மூடி இருப்பாங்க, டைல்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க. ஏண்டா தரையவே கண்ணில் பார்க்க முடியாதா, மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு இவ்வளவு பக்கத்துல கட்டடமா கட்டி வச்சிருக்கிறீங்க. இந்த உணர்வை அற்புதமா கவிஞர் கண்ணதாசன் வரிகள்ல எழுதுறாரு. பட்டணத்து தெருக்கல்ல ஆளு நிக்க ஒரு நிழல் இல்லையே, வெட்ட வெளி நிலம் இல்லையே, நெல்லு கொட்ட ஒரு இடம் இல்லையே. பெருநகரங்கள்ல இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னா வாகன நெரிசல். ஒரு விவசாயி அப்படியே மெட்ராஸ்க்கு வர்றாருன்னு வச்சுங்களேன், பார்க்கும்போது எப்படி இருக்கும்? எதுக்குடா இவ்வளவு வண்டியையும் குறுக்கையும் நெடுக்கையுமா ஓட்டிட்டு போறீங்க, இவ்வளவு கார் எதுக்குடா அப்படின்னு சொல்லி அவர் ஆச்சரியப்படுவார்ல. இவ்வளவு பரபரப்பா மக்கள் போறாங்களே, நாங்க கிராமத்துல விவசாயம் பண்ணலன்னா நீங்க எல்லாம் இங்க சாப்பிட முடியுமா அப்படிங்கிற ஒரு மன ஓட்டம் இயல்பா எல்லாருக்கும் வரும். இந்த உணர்வை கவியரசர் அற்புதமா தனது வரிகள்ல கொண்டு வந்திருப்பார். தேரோட்டம் காரினிலே ரொம்ப திமிராக போறவரே, எங்க ஏரோட்டம் நின்று போனா உங்க கார் ஓட்டம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்பாரு. இப்படி கவிஞர் கண்ணதாசன் எழுதிட்டே வர்றாரு. இந்த பாடலுக்குள்ள இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இதோட அந்த நாள் கம்போசிங்கை முடிக்கிறாங்க. கவிஞர் கண்ணதாசனுக்கு அப்ப என்ன தோணுதுன்னா, இந்த பாடலில் நடிக்க போறவரு நாகேஷ், அவரும் வேடிக்கையா பல விஷயங்களை பேசக்கூடியவர். நாகேஷ் இந்த மெட்ராஸ் பத்தி என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்டு அதையும் பாடலா மாத்தணும் அப்படின்னு முடிவு பண்றார். கவிஞர் கண்ணதாசனுக்கும் நடிகர் நாகேஷுக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்து வந்தது.
ஸ்டூடியோவில் ரெண்டு பேரும் சந்திக்கும் போதெல்லாம் வேடிக்கையா பேசிக்கிறது, ஒன்னா சேர்ந்து சாப்பிட்றது அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருந்திருக்கிறது. அதனாலதான் நகைச்சுவை காட்சியில இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா நடிக்கவும் செஞ்சிருக்காங்க. அப்படியே ஒரு நாள் கவிஞர் ஸ்டூடியோவுக்கு போகும்போது அங்க நாகேஷ் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. கவிஞரை பார்த்தது நாகேஷ் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ ஷார்ட் ரெடியானதும் ஒரு உதவி இயக்குனர் வந்து கூப்பிடும்போது நாகேஷ் நடிக்கிறதுக்காக போக போறாரு. உடனே கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, அட இருப்பா, உன் படத்துக்கு தான் நான் ஒரு பாட்டு எழுதிட்டு இருக்கேன், மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் அப்படின்னு அந்த பாடல். ஒரு கிராமவாசியா இருக்கிற நீ மெட்ராஸ் வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு சொல்ற மாதிரியான ஒரு பாடல். சரி, நீ மெட்ராஸ் வந்து பார்க்கும்போது உனக்கு மெட்ராஸ்ல ஆச்சரியமா சில விஷயங்கள் தோணி இருக்கும்ல, அதெல்லாம் சொல்லு அப்படின்னு கேட்க, அதையும் நான் பாடல்ல வைக்கிறேன் அப்படின்னு கவிஞர் சொல்லியிருக்கிறார். இதை கேட்டுட்டு இருந்த நாகேஷ்க்கு ஆச்சரியம். நான் சொன்னா கவிஞர் அதை எப்படி பாட்டுக்குள்ள வைப்பாரு என்று யோசித்து கொண்டே இந்த நாகேஷ் சென்னைக்கு வந்தபோது பார்த்த ஆச்சரியமான சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, எங்க ஊரு தாராபுரத்துல இருக்கிற ஒரு கிராமம், அங்கேயும் தான் நான் வந்தேன். எங்க ஊர்ல பால் கறக்கிற மாட்டுல இருந்து நேரடியா கண்ணுக்குட்டியை போய் அவுத்து விட்டாங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி போய் முட்டும். அந்த கண்ணுக்குட்டி மேல இருக்கிற பாசத்தினால அந்த மாரில் பால் கட்டும், பால் சுரக்கும், அதை எடுப்பாங்க. இப்படித்தான் எங்க ஊர்ல நான் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மெட்ராஸ்ல உண்மையான கண்ணுக்குட்டியே இல்லை சார். கண்ணுக்குட்டி மாதிரியே ஒரு பொம்மையை செஞ்சு வச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனே இந்த மாட்டுக்கு பால் சுரக்குது, அதை எடுத்து இவங்க விற்கிறாங்க. இது எப்படி நடக்குதுன்னு எனக்கு புரியல, தெரியவும் இல்லை. இந்த மாட்டுக்கு கண்ணுக்குட்டி பிறந்ததா இல்லை இந்த மாட்டுக்கு கண்ணுக்குட்டியே வேண்டாமா, இந்த ரெண்டுக்கும் என்னதான் உறவு, இதெல்லாம் மெட்ராஸ்ல நான் பார்த்த ஆச்சரியமான விஷயங்கள் அப்படின்னு நாகேஷ் வேடிக்கையா சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட கவிஞர் எதையுமே பேசாம தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு சில வரிகளை எழுதிக்க சொல்றார். இதை பார்த்த உடனே நாகேஷுக்கு பெரிய ஆச்சரியம். நம்ம சொன்ன ஒரு விஷயத்தை அப்படியே ஒரு பாடலா கவிஞர் கண்ணதாசன் மாத்திட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஆச்சரியப்படுறார். அது என்ன வரிகள்னா, வைக்கோலால கண்ணுக்குட்டி மாடு எப்ப போட்டது, கக்கத்துல தூக்கி வச்சா கத்தலையே என்னது, ஊரு கெட்டு போனதுக்கு மூறு மார்க்கெட்டு அடையாளம், நாடு கெட்டு போனதுக்கு மெட்ராஸ் நாகரிகம் அடையாளம் அப்படின்னு சொல்லி இந்த மெட்ராஸின் சூழ்நிலைகளை பார்த்த விஷயங்களை, நாகரிகத்தை அழகா இந்த பாடல்ல கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பார். இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எத்தனையோ ஆயிரம் புது விஷயங்கள் எழுதின கண்ணதாசன் இந்த பாடலுக்கு தன்னாலேயே திறம்பட எழுதியிருக்க முடியும். இதை போய் ஒரு நடிகர்கிட்ட கேட்கணும், அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத பதிவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஆனா நாகேஷ் வேடிக்கையா பேசுவார், அதையும் பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு கண்ணதாசன் நினைச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய புது முயற்சிகளை கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப சாதாரணமா செய்யக்கூடியவர். இது மற்ற கவிஞர்களுக்கு வாய்க்குமா அப்படின்னா அது சந்தேகம்தான்.
நாகேஷ் அவர்கள் பேசும்போது வேடிக்கையா பேசிய சில விஷயங்களை உடனடியாக கவிதையாக்கி அதை திரைப்பட பாடல்களை கொண்டு வந்து அதை வணிக ரீதியாக வெற்றி அடைய வைத்தவர் தான் கவியரசர். அதனால தான் இந்த தமிழ் சமூகத்திற்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காலம் கொடுத்த பெரும் கொடை அப்படின்னு எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.